Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்கழி 1ஆம் தேதி. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற இல்லை, அதனால முருகருக்கு நான் எப்படி வெற்றிலை தீபம் போட்டேன் அப்படின்றதான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். என்னோட மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில 3:50க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலாக வந்து ஃபீல் பண்ணேன். ஏன்னா மார்கழி மாதம் அப்படின்னாலே கடவுளுக்கு ரொம்ப விசேஷமான மாசம்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி எல்லாரும் அழகழகா கோலம்லாம் வந்து போடுவாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கோலம்லாம் வந்து போட தெரியாது. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரொம்ப ஒரு மாதிரி பாசிட்டிவான ஃபீல் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற, அதனால முருகருக்கு கூடவே வெற்றிலை தீபம் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே வந்து பார்த்தீங்கன்னா தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில எந்திரிச்சு நானுமே தலைக்கெல்லாம் வந்து குளிச்சு முடிச்சுட்டு நானுமே ரெடி ஆயிட்டு வாசல்லாம் பெருக்கி துடைக்கலான்னு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்துச்சு, சரி மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தண்ணி மட்டும் தெளிச்சு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வாசல் ஃபுல்லாக நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். அக்கா நீங்கள் காலையில எந்திரிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நைட் எத்தனை மணிக்கு படுத்து தூங்குவீங்க அப்படின்னா அது என்னோட வேலையை பொறுத்து. சில நாள் 8:30 மணிக்கெல்லாம் படுத்துருவேன், சில நாள் 10 மணி ஆகும், சில நாள் 2 மணி கூட வந்து ஆகும் நான் தூங்குறதுக்கு. ஆனால் ஷார்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு வந்து எந்திரிச்சிருவேன். இன்னைக்கு 3 மணிக்கெல்லாம் வந்து அலாரம் வச்சுருந்தேன். ஆனால் அலாரம் அடிச்சது கூட எனக்கு தெரியல. ஏன்னா நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்குமே ரொம்ப லேட் வந்து ஆயிடுச்சு. அதனால வந்து இன்னைக்கே காலைல 4 மணிக்கு அலாரம் 3:50க்கெல்லாம் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எந்திரிச்சிட்டேன். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா அலாரம் செட் பண்ணியிருக்கிறது கரெக்டாக 4 o'clock வந்து செட் பண்ணியிருப்பேன். மேக்ஸிமம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக வந்து எந்திரிச்சிருவேன். அது ரொம்ப சீக்கிரமாக தூங்கினாலும் லேட்டாக தூங்கினாலுமே வந்து எந்திரிச்சிருவேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சா மட்டும்தான் என்னால் என்னோட ஒர்க் எல்லாத்தையும் சீக்கிரமாக வந்து முடிக்க முடியும். இன்னைக்கு மார்கழி 1, ஆனால் எனக்கு கோலம்லாம் நிஜமாவே போட தெரியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு கொஞ்சம் பெருசாவது கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோலம் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு அக்கா நாங்களுமே பிரம்ம முகூர்த்த பூஜை மார்கழி மாசத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொல்லியிருந்தீங்க. அதை தாண்டி காலையில ஒரு 5:30 5:45க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட கேலரி ஃபுல்லாவே வெறும் பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் போட்ட கோலம் எல்லாமே ரொம்ப அழகாக வந்து அனுப்பியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வாசல்ல இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோலம் வந்து போட்டுட்டு இருக்கேன். கோலம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு அளவுக்கு தான் வந்து போட்டேன். ஆனால் கொஞ்சம் பெருசாக பார்வையாக இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து தோணிட்டே இருந்துச்சு. அக்கா நீங்கள் ஏன் உட்காந்து கோலம் போடுறீங்க, நின்றுட்டு போடலாம்ல அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம், இல்லை மேபி மனசுல கூட நினைக்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே தெரியும் உட்காந்து கோலம் போடக்கூடாது, குனிஞ்சுதான் கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து வீடியோஸ் வந்து எடுக்கிறேன். நான் குனிஞ்சு கோலம் போடும்போது எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல.
நார்மலாகவே டெய்லி சாரீ கட்டி வீடியோ போடும்போதே கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கமெண்ட் வருது அப்படின்னா அதில் யாராவது ஒருத்தங்க வந்து கண்டிப்பாக இவங்களை கஷ்டப்படுத்தியே ஆகணும் அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சில விஷயங்கள் வந்து சொல்லதான் செய்வாங்க. ஒரு ஒரு விஷயமும் ரொம்ப பார்த்து பார்த்து இதை பண்ணக்கூடாது இதை பண்ணணும்னு பார்த்து பார்த்து தான் செய்வேன். அடுத்தவங்களுக்கு பயந்தெல்லாம் கிடையாது, எனக்கு எப்படி பிடிக்குதோ அதை மாதிரி வந்து செய்வேன். இப்போ கமெண்ட்லேயே கூட பார்த்தீங்கன்னா அக்கா இதை மாற்றிக்கோங்க அப்படின்னு என்கிட்ட எப்படி மரியாதையாக சொல்கிறாங்களோ நான் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு திரும்ப மரியாதையாகவும் பதில் சொல்வேன். அதை கண்டிப்பாக வந்து மாற்றிப்பேன். நேற்று கூட கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது பார்க்குறதுக்கு, முதல்ல ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. எனக்கு தெரியும் நான் எப்படி ட்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அதை தாண்டி வீடியோ எடுக்கிறது என்னோட ஹஸ்பண்ட் ஏதாவது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவரே வந்து சொல்லுவார். அதனால சில பேர் இந்த மாதிரி வந்து இருக்கீங்க, மேபி என்னை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நீங்கள் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். பட் அது எனக்கு எந்த விதத்துலையும் என்ன கஷ்டப்படுத்தாது. ஏன்னா எனக்கு தெரியும் நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கோலெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வாசல்ல வந்து இந்த மாதிரி கற்பூரம் வந்து காமிப்பேன் சூரிய பகவானுக்கு. சில பேர் என்னை கிண்டல் கூட பண்ணியிருக்காங்க, அக்கா சூரியனே வரல, எங்க நீங்க சூரிய பகவானுக்கு வந்து கற்பூரம் வந்து காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் இருக்கு, வாசல்ல வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் காமிச்சிட்டு தீபாரதனெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ள விளக்கேற்றுவேன். அதே மாதிரி தான் வாசல்லையுமே வந்து விளக்கேற்றிட்டு கற்பூரம்லாம் சூரிய பகவானுக்கு காமிச்சு என்னோட வேண்டுதல் வந்து சொல்லிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாசப்படியில கண்டிப்பா வந்து மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி எல்லாம் ஏற்றி இந்த மாதிரி தீப தூப ஆராதனை எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே வந்து போவேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்காக கொஞ்சம் பூவெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். முந்தா நேற்று வாங்கிட்டு வந்திருந்த பூ கொஞ்சம் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் கூடவே ரோஸ் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா வெறும் சாமந்தியாக வைக்கிறத விட கூட ஒரு ரோஸும் இன்னொரு சாமந்தி அப்படி வச்சு பார்க்குறப்போ இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து பார்த்தீங்கன்னா நேத்தே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதே மாதிரி பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வந்து வச்சிருந்தேன். இன்னைக்கு ஒருத்தங்க கமெண்ட்ல கூட நீங்க பண்றதெல்லாம் ஓகே தான், ஆனா பூஜை பாத்திரத்தை கொஞ்சம் முதல்ல வாஷ் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து இருந்துச்சு. எனக்கு தெரியும்ல, சாமி கும்பிடுறோம், பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணாம யாராவது சாமி கும்பிடுவாங்களா? ஒருவேளை அவங்க அப்படி கும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன என்னை பார்த்தா பொறாமையா இருக்கோ இல்லை கோவமா இருக்கோ தெரியல. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் என்னை பிடிக்காதவங்களுக்கு சொல்லிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா அவங்கள அவங்க வீடியோஸ் பார்க்காம இக்னோர் வந்து பண்ணிட்டு போயிடுங்க. என் வீடியோவை ஃபுல்லாக உட்காந்து பார்த்துட்டு அதுக்கு ஒரு கமெண்ட்டுமே வந்து போடுறீங்க. நீங்கள் வீடியோ பார்க்கறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனாலையும் எனக்கு எந்த பிரச்சனையுமே வந்து கிடையாது. நான் அதில் பாசிட்டிவான சொல்கிற விஷயங்களை மட்டும்தான் வந்து எடுத்துப்பேன். நீங்கள் என்னை ஹர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நெகட்டிவாக சொல்கிற எந்த விஷயமும் என்னோட மண்டைக்குள்ளே போகவே போகாது. ஏன்னா நான் அடுத்தது என்ன பண்ணும் அப்படின்றத பற்றி தான் யோசிப்பேனே தவிர இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்றத பற்றி எப்பவுமே யோசிக்க மாட்டேன். யாராவது ஒருத்தங்க நல்ல விஷயமா சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சரிங்க சிஸ்டர் நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்வேனே தவிர, மற்றபடி நீங்கள் தப்பான நோக்கத்தோட என்னை ஹர்ட் பண்ணணும், என்னை கஷ்டப்படுத்தணும், நான் ஒரு விஷயம் பண்ணவே கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அதெல்லாம் காதில் எடுத்துக்கவே வந்து மாட்டேன். எப்போவுமே அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் இந்த மாதிரி விஷயம்லாம் யோசிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா என்னால் அடுத்தடுத்த விஷயங்கள் எதுவுமே வந்து பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் எந்த தப்பான விஷயமும் பண்ணலை, நான் ரொம்ப தப்பாக ட்ரெஸ்ஸிங்ஸும் வந்து பண்ணலை அப்படின்றது எனக்கு தெரியும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல ஏதோ சில விஷயங்கள் வந்து தோணிக்கிட்டே இருக்கும்ல, நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும்ல. எனக்கு எப்பவுமே அந்த மாதிரி வந்து இருக்கும். அந்த மாதிரி என் மனசுக்குள்ள ஒரு விஷயம், ஒரு வேண்டுதலா கூட இல்லை, இது நடக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்து பூவெல்லாம் வந்து வச்சுட்டே வந்து இருந்தேன். பட் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாமி கிட்ட இருந்து பூ வந்து விழுந்துச்சு. எனக்கு நிஜமாவே அது ஒரு பாசிட்டிவ் நோட்டாக தான் வந்து தெரிஞ்சிச்சு. அதுவும் வாராகி அம்மன் கிட்ட இருந்து விழுந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ நம்ம பூ வைக்கிறோம் அப்படின்னா அது தவறி கையில இருந்து தவறி விழறதா இருக்கட்டும், இல்லை வச்சோன்னே விழறதா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து சடனா நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். ஆனா வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மனசுக்குள்ள ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டே நம்ம என்னையும் மறந்து நான் அந்த சாமிக்கு பூ வச்சுட்டே வந்து இருந்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மன் மேல இருந்து அந்த ஒத்த பூ விழுந்தது. எனக்கு கடவுளே நம்ம கூட தான் இருக்காரு, நம்ம இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. நம்ம இன்னும் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் எனக்குமே வந்து தோண ஆரம்பிச்சுது. எப்பவுமே வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா விளக்கையும் ஏத்தி தான் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்துவேன். அதே மாதிரி தான் இன்னைக்குமே வந்து பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எத்தனை விளக்கு நீங்க ஏத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி குத்து விளக்கு 2 ஏத்துவேன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாபா கிட்டையும் கீழவே வந்து பாத்தீங்கன்னா குட்டி விநாயகர் ஒன்று வச்சிருப்பேன். 2 பேருக்கும் சேர்த்து ஒரு விளக்கு இருக்கும், அதை ஏத்துவேன். அடுத்தது முருகர் ஸ்டாச்சு இருக்கும், ஓம் விளக்கு, அதையுமே ஏத்துவேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு. அதுக்கு அடுத்ததா வாராகி அம்மனுக்கும் சாய்பாபாவுக்கும் சேர்ந்த மாதிரி இன்னொரு விளக்கு ஒன்று இருக்கும். இது எல்லாத்தையும் ஏத்தி முடிச்சுட்டு இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மணி அடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்ததா தான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கே வந்து ஏத்துவேன். அக்கா பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்துறீங்க, உங்களுக்கு பாசிட்டிவான ஃபீல் இருக்கா அப்படின்னு இன்னமும் சில பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க.
எனக்கு நான் கேட்ட விஷயம்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட லைஃப்ல ஏதோ ஒரு பாசிட்டிவான நோட் இருந்துகிட்டே இருக்கு. எனக்கு அதுவே போதும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதை தாண்டி நினைக்கிற விஷயம்லாம் நடக்குதா அப்படின்னா, நான் எதுக்காகலாம் ரொம்ப உழைக்கிறேனோ, எதெல்லாம் கடவுள்கிட்ட நம்பிக்கையோட கேட்குறேனோ அது எல்லாத்தையுமே கடவுள் வந்து எனக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நீ எப்படி கேட்குறியோ அப்படியே கொடுப்பாரு அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னோட லைஃப்ல வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி எப்போ விளக்கு ஏற்றினாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் கண்டிப்பாக பூஜை ரூம்ல உட்காந்து ரொம்ப நேரம் சாமிங்க கிட்ட என்னோட வேண்டுதல் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒருத்தர்கிட்டயும் ஒரு ஒரு வேண்டுதல் இல்லை, பட் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இதுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்லுவேன். எப்பவுமே சில விஷயத்துக்கெல்லாம் வந்து சாமி கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டே வந்து இருப்பேன். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுத்த தெய்வங்கள் மட்டும்தான் என்னோட பூஜை ரூம்ல நான் வந்து வச்சிருக்கேன். அதனால ஒரு ஒருத்தருக்குமே ஒரு ஒரு விதத்துல வந்து நன்றி வந்து சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வேல் வந்து அவைலபிள் இருக்குல்ல, அந்த வேலுமே வந்து பாத்தீங்கன்னா காலையில இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல எப்பவுமே வந்து வைப்பேன். ஏன்னா இந்த வேல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மற்றவங்களுக்கு வந்து அனுப்புறோம், நம்ம கிட்ட இருந்து வாங்குறாங்க. நான் எப்படி நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும், அதே மாதிரி அவங்களும் எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேல் எல்லாத்தையும் எடுத்து வச்சு அன்னைக்கு வேல் எத்தனை டிஸ்பேச் பண்றோமோ எல்லாத்தையுமே வச்சு கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அனுப்பி வைப்பேன். அதே மாதிரி தான் இன்னைக்குமே வேல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்து மேலே வந்து ஃபுல்லாகவே அடுக்கி வச்சுட்டு பேக் பண்ணல. ஏன்னா காலையில் வந்து எப்போவுமே பேக் பண்ண மாட்டேன். பேக் பண்ண வேலை வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து வைக்க மாட்டேன். இப்படி வச்சுட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பேக் பண்ணி எல்லாருக்குமே வந்து அனுப்பி விடுவேன். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அக்கா உங்ககிட்ட வேல் வாங்கின உடனே நான் கார் வாங்கிட்டேன், இடம் வாங்கிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வாங்கினதுனாலன்னு கிடையாது. பட் நான் ஒரு விஷயம் அந்த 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 பூஜை ரூம்ல உட்காந்து மனசார வேண்டி அனுப்புறேன்ல, ஒருவேளை அதனால நடந்திருக்குமோ அப்படின்னு எனக்கே ஒரு ஹாப்பினஸ் வந்து எப்பவுமே இருக்கும். நடந்த விஷயத்த சொல்லாம கூட இருக்கலாம், ஆனா அவ்வளோ வந்து சந்தோஷமா என்கிட்ட வந்து நீங்க நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. உங்க கார்ல வச்சு போட்டோ எடுத்து நிறைய பேர் வந்து அனுப்பியிருக்கீங்க. உங்க வீட்டுல பூஜை ரூம்ல வச்சதுக்கு அப்புறம் நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சுது. இந்த மாதிரி அவ்வளோ விஷயங்கள் வந்து என்கிட்ட ஷேர் வந்து பண்றீங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதுதான் முக்கியமான காரணம் நான் மறுபடியும் மறுபடியும் பேக் பண்ற வேல் எல்லாத்தையுமே பிரம்ம முகூர்த்த பூஜையில வச்சு அனுப்புறதுக்கு. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ல பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உருளியில பூ வந்து சேஞ்ச் பண்ணுவேன். பட் இப்பெல்லாம் உருளியில பூ வைக்கிறதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரதன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே உருளியில பூ வச்சேன் அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து தட்டி விட்டுருவான். அதை தாண்டி வாசல்ல கோலம் போட்டிருந்தாலுமே கண்டிப்பா களைச்சிருவான். இன்னைக்கு காலையில கூட வாசல்ல அவ்வளவு பெரிய கோலம் போட்டிருந்தேன்ல, அது எல்லாத்தையும் தூங்கி எந்திரிச்ச உடனே காலால களைச்சிட்டு தான் அடுத்த வேலையே வந்து பார்த்தான். நானும் நிறைய தடவை சொல்லிட்டேன், தங்கம் அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு.
இருந்தாலும் அவன் விளையாட்டுத்தனமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அது எப்பவுமே வந்து பண்ணுவான். அதே மாதிரி உருளியில வந்து பூ வைக்கும்போது பூ வந்து பிச்சு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சொல்லிட்டே இருப்பீங்க. அதனால இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இப்பெல்லாம் முழு பூவா தான் வந்து வைக்கிறேன். பூ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மொட்டா வந்து இருந்துச்சு. சரி வெறும் சாமந்தியா வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமந்தி ஒரு ரோஸ் இந்த மாதிரி சுத்தி சுத்தி வந்து வச்சிருந்தேன். நிஜமாவே பாக்குறதுக்கு அவ்வளோ வந்து அழகா இருந்துச்சு இப்படி உருளியில வைக்கிறதுக்கு. நீங்களுமே கண்டிப்பா உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு உருளி வச்சு வாசல்ல இந்த மாதிரி வந்து பண்ணி வைங்க. இது நிஜமாவே கண் திருஷ்டிக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் யாராவது ஏதாவது கெட்ட எண்ணத்தோட நம்மளோட வீட்டுக்கு வராங்க அப்படின்னா கூட இது வந்து அதோட நெகட்டிவ் தாட் எல்லாத்தையும் எடுத்துரும் அப்படின்ற மாதிரியுமே வந்து சொல்றாங்க. எப்பவுமே தண்ணி ரொம்ப கம்மியா வைப்பேன். ஆனா இன்னைக்கு என்னமோ தெரியல, தண்ணி தழும்பு தழும்ப வைக்கணும்னு தோணுச்சு. சில டைம்ல இந்த மாதிரி சில சில விஷயங்கள் எல்லாமே வந்து தோணும். அதை வந்து அப்ப என்ன தோணுதோ அதே மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். இன்னைக்குமே அப்படிதான் தோணுச்சு. அதனால வழிய வழி வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து வச்சிருந்தேன். ஃபுல்லா வச்சு முடிச்சுட்டு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள மட்டும் சாம்பிராணி மட்டும் போட்டு வச்சிருந்தேன். ஏன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி வந்து போட்டோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். முன்னாடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊதுவத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதெல்லாம் வந்து போடுவேன். அதுக்கப்புறம் சில டைம்ல கொட்டாங்குச்செல்லாம் உடச்சு வீடு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த தூள் சாம்பிராணி அது வந்து போட்டு விடுவேன். ஆனா இப்போல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தசாங்கம் பொடி வந்து போடுறேன். அது ஏன் அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் எனக்கு இப்போ தசாங்கம் பொடி வீட்டில் போட்டால் பாசிட்டிவாக இருக்க மாதிரி தோணுது. அதனால தசாங்கம் பொடி வந்து போடுறேன். கொஞ்ச நேரம் வந்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடக்கிறதுக்காக வந்து போயிருந்தேன். அப்போ என் மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருந்தது ரெண்டே விஷயம்தான். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை தீபம் போடும்போது நம்ம வீட்டுல பவளமல்லி வந்து அவ்வளோ பூ கீழே வந்து கொட்டி இருந்துச்சா, எல்லாத்தையும் பறிச்சு கோத்து முருகருக்கு அவ்வளோ அழகா மாலை போட்டிருந்தோம். பட் இந்த வாரம் பாத்தீங்கன்னா செடி எல்லாத்தையும் மொத்தமா கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா மழையில பாதி சாஞ்சிருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பவளமல்லி பாத்தீங்கன்னா அவ்வளோ பூ வந்து பூக்குற அளவுக்கு செடி வந்து இருந்துச்சு. சரி மொத்தமா வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இன்னைக்கு என்னடா பண்றது, நம்ம ஏன் தப்பு பண்ணிட்டோமா, இன்னைக்கு பவளமல்லி வந்து முருகருக்கு வைக்க முடியாதா, இப்படி எல்லாம் நிறைய தாட் வந்து பாத்தீங்கன்னா என்னோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்பதான் சரி பக்கத்துல போய் சும்மா பாப்போம் செடியை எந்த அளவுக்கு தான் கட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து போயிருந்தேன். கிட்ட போய் பார்த்தா ஒரு 20ல இருந்து 25 பூ இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குட்டி செடியில அவ்வளோ பூ வந்து இருந்துச்சு. எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாயிடுச்சு. நான் நினைச்சது அட்லீஸ்ட் ஏதாவது 1-2 விழுந்திருந்தா கூட முருகருக்கு வைக்கலாம் அப்படிதான் வந்து நினைச்சிருந்தேன். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20ல இருந்து 25 பூ வந்து இருந்துச்சு. சரி இதை கண்டிப்பா கோக்க முடியாது, அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எடுத்துக்கலாம். வெத்தலை தீபம் போடும்போது அட்லீஸ்ட் ஒன்று ஒன்றாவது வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ஒன்றா வந்து வைக்க ஆரம்பிச்சேன். கூடவே எங்க மாமியார் கொடுத்து அனுப்பியிருந்த செடியில இருந்து செம்பருத்தி பூ வந்து பூத்திருந்துச்சு. இந்த செடியில எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 30லேருந்து 40 பூக்கு மேலே வந்து பூத்துருக்குன்னு நினைக்கிறேன். டெய்லியுமே சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பூ இந்த செம்பருத்தி செடியிலேருந்து எடுத்து வந்து வச்சிடுறேன். உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் போட்டு வச்சுருந்தேன். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பூவெல்லாம் வந்து உதிர்ந்து இருந்துச்சு. அதனால் அது கொஞ்சம் பழசாக தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் அதையுமே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவருமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4 o'clockலாம் ஷார்ப்பாக வந்து எழுப்பி விட்டுட்டேன். ஏன்னா இப்போல்லாம் காலையில் என் கூட 4 மணிக்கு எந்திரிப்பார். இருந்தாலும் பார்த்திங்கன்னா எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வேலைலாம் பண்ணிட்டு இருப்பார். இல்லைன்னா பொட்டிக் ஒர்க் இருக்கும், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரியர் பேக் பண்ணுறதுக்கு அட்ரஸ் எல்லாம் எடுப்பார். அந்த மாதிரி ஃபுல் டைம் எனக்காக மட்டுமே வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாரா. அதனால் வந்து இன்றைக்கி காலையில் எழுப்பி விட்ட உடனே போய் வாக்கிங் போக வந்து சொல்லியிருந்தேன். அதனால் கொஞ்ச நேரம் வாக்கிங் போனார். ரெண்டு பேரும் நானும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவர் கூட கொஞ்ச நேரம் வாக்கிங்லாம் போய் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசுறதுக்கு வந்து உட்காந்துட்டோம். அக்கா என்னதான் அப்படி பேசுவீங்க, எப்பவுமே பேசிட்டே இருக்கீங்க அப்படின்னு கூட நினைப்பீங்க. என்ன பேசுவோம்லாம் தெரியாது, ஆனால் ஏதாவது சில விஷயங்கள் பேசிக்கிட்டே தான் வந்து இருப்போம். இன்னைக்கு ஆக்சுவலாக நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கரையான் வந்து அங்கங்கே இருக்குது அப்படின்றதுனால அதை ரெடி பண்ணுறதுக்காக மருந்தடிக்கிறதுக்காக வீட்டுக்கு ஆளுங்கெல்லாம் வந்து வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவர் ஆஃபீஸ்மே லீவ் வந்து போட்டார். எப்படியும் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் இப்படி உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிற வேலை வந்து இல்லை, காலையில் டிஃபன் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்றதுனால காலையில் சரி பொறுமையாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவரோட உட்காந்து பேசி முடிச்சுட்டு இதுக்கு மேலேயே உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக லேட் ஆகிடும். ஏன்னா வெத்தலை தீபம் போடுறதுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு முருகருக்கு சக்கரை பொங்கல் இல்லை, கேசரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு டவுட்டு என்ன அப்படின்னா காலையில் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழமுமே சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். சப்போஸ் என்னால் கேசரி செஞ்சு சாமி கும்பிட முடியல அப்படின்னா வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு தான் சாமி கும்பிடுற மாதிரி வந்து இருந்துச்சு. அதே மாதிரி அக்கா நாங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற பிளேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை தீபம் போடலாமான்னு கேட்குறீங்க. நான் ஆக்சுவலாக அப்படி தான் வந்து போட்டுட்டு வந்து இருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை தீபம் போடுறதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட் வந்து இருக்குது. அந்த காம்பை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. காம்பை கிள்ளிட்டு நம்ம ஏற்றுற அந்த 6 தீபத்தில் ஒன்று ஒன்று வந்து வச்சு முடிச்சிருவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வெத்தலையோட முனையில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சு ஒரு பிளேட்டில், பித்தளை பிளேட்டாக வந்து பார்த்துக்கோங்க. பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 வெத்தலை வந்து வச்சு நடுவில் ஒரே ஒரு ஓம் விளக்கோ இல்லை ஒரு அகல் விளக்கோ நீங்கள் எது வேணாலும் ஏற்றுறதுனா ஏற்றலாம். இல்லை அப்படின்னா ஒரு 6 விளக்கு ஏற்றுறதுனாலும் வந்து ஏற்றலாம்.
உங்களால் எது முடியுதோ, உங்கள் வசதிக்கு எது முடியுதோ அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. அதே மாதிரி நெய் தீபம் தான் போடணுமா அப்படின்னுமே கேட்டிருந்தீங்க. நெய் தீபம் போட்டால் ரொம்ப நல்லது. முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட ஊற்றி முருகருக்கு விளக்கு வந்து போடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் பண்ணுற அந்த பிளேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இல்லை, எப்பவுமே அதில் தான் வெத்தலை தீபம் வந்து போடுவேன். இதுக்காக தனி பிளேட்லாம் என்கிட்ட வந்து கிடையாது. காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது அந்த பூவெல்லாம் இருந்துச்சுல்ல, அது எல்லாத்தையுமே அடியில் இருந்ததெல்லாம் எடுத்துட்டு வெத்தலை எல்லாத்தையுமே ஒரு ஒரு சைடில் நான் சுற்றி எல்லா இடத்துலையும் வச்சுட்டு, நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே 6 நெய் தீபம் வந்து போடுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கையுமே நடுவில் வச்சு சுற்றி எனக்கு எப்படி அலங்காரம் பண்ண தோணுதோ, எனக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி நானுமே அலங்காரம் வந்து பண்ணியிருந்தேன். இந்த வெத்தலைலாம் நீங்கள் ஏற்றி முடிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? இப்போ காலையில் வெத்தலை தீபம் வந்து போடுறீங்க, சாயங்காலமும் திரும்ப அதில் வெத்தலை தீபம் போடுவீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நான் வந்து செவ்வாய்க்கிழமையில 6 to 7 ஹோரை டைமில் மட்டும்தான் வெத்தலை தீபம் வந்து போடுவேன். அதுக்கப்புறம் சாயங்காலம்லாம் திரும்பலாம் போடலாம் வந்து மாட்டேன். அதே மாதிரி சாயங்காலம் இந்த வெத்தலையை வந்து அன்னைக்கே எடுத்துருவீங்களா, அடுத்த நாள் எடுத்துருவீங்களா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து கேட்குறீங்க. எப்பவுமே நைட்டில் தான் எனக்கு டைம் கிடைக்கும். அதனால் நைட்டில் பழைய பூவெல்லாம் மாற்றும் போது இந்த வெத்தலையை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடுத்துருவேன். இந்த வெத்தலையை என்ன பண்ணுறது அப்படின்றது நிறைய பேரோட டவுட்டு. வெத்தலையை வந்து பார்த்திங்கன்னா கால்படாத இடத்துல எங்கேயாவது போட்டுருங்க, செடியில் அந்த மாதிரி எங்கேயாவது போடுங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா இப்போது பூவெல்லாம் போடுறதுக்கு சாமியோட அந்த திரி, அதுக்கப்புறம் பழைய பூ இதெல்லாம் போடுறதுக்குன்னு தனியாக ஒரு கவர் வச்சு அதில் போட்டிங்க அப்படின்னா அதுலேயுமே நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா சில பேர் இதுக்காகவே டஸ்ட்பின் வந்து வச்சுருப்பாங்க, பூஜை ரூம்காகவே, அதுலேயுமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அடுத்தது ஒரு ஒரு பவளமல்லி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இன்னைக்கு வந்து அலங்காரம் வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு பர்சனலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு காலையில் வெற்றிலை தீபம் வந்து போட்டது மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு. இதில் என்ன கிடைக்குது, நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்குதா, அதெல்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு பதில் சொல்கிறதுக்கு கண்டிப்பாக தெரியல. ஆனால் வெத்தலை தீபம் போட்டதுக்கப்புறம் என் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் இத்தனை வாரம் அத்தனை வாரம்னு கணக்கு வைக்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுறது பிடிச்சிருக்கு, அதனால நான் அப்படி தான் வந்து ஃபாலோ வந்து பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு அழகாக வந்து ஒரு செம்பருத்தி வந்து பூத்து இருந்துச்சு. சரி அதை வந்து வச்சிடலாம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு விளக்கு வந்து ஏற்றிட்டேன். இருந்தாலும் ஹோரை டைமில் வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் போடுறதுக்காக மறுபடியும் அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து ஓம் விளக்கு மேலே வந்து வச்சுருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தசாங்கம் வந்து இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் எல்லாம் ஏற்றி இன்னைக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தோட முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து நல்லபடியாக வந்து போட்டு முடிச்சிட்டேன். காலையில் வெற்றிலை தீபம்லாம் போட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணுவேன் எப்போவுமே செவ்வாய்க்கிழமையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எப்பவுமே நம்ம வீட்டு பூஜை ரூமில் ரெண்டு லைட் வந்து இருக்கும். அதனால ரெண்டு லைட்டையுமே போட்டு விட்டுட்டு தான் விளக்கு வந்து ஏற்றுவேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆக ஆக ஒரு 6, 6:30 மணி, 6 மணி, 6:15க்குள், 6:15 அந்த மாதிரி தான் வெற்றிலை தீபம் வந்து போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30, 6:45 ஆகும்போது அந்த லைட் எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணிடுவேன். அப்போது அந்த விளக்கோடு அந்த முருகரை பார்க்கும்போது நிஜமாவே அவ்வளோ வந்து ஒரு மாதிரி ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி எப்போவாவது பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா விளக்கு ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு லைட் இல்லாமல் அந்த நம்ம ஏற்றுற விளக்குலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒளியில அந்த சாமியை பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்து பிடிக்கும். நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காகவே இன்னைக்கு வீடியோவுமே வந்து எடுத்திருந்தேன். அதை லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கும் பாசிட்டிவாக இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இப்படி எல்லா விளக்கும் போட்டு தீபம் எரியறதை பார்க்கறத விட லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த நம்ம ஏற்றின விளக்கோட இதில் வந்து பார்த்திங்கன்னா முருகரை பார்க்கும்போதோ மற்ற கடவுளை பார்க்கும்போதோ கடவுள் எல்லாமே இங்கேயே இருக்க மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகும். இன்னைக்கு எனக்கு அப்படிதான் வந்து இருந்துச்சு. நிஜமாவே ரொம்ப நேரம் வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு நின்று பார்த்துக்கிட்டே வந்து இருந்தேன். திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே வந்து இருந்தேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இப்படி பண்ணலாமா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் எனக்கு அந்த மாதிரி தோணும் போது நான் வந்து அப்படி பண்ணி வந்து பார்ப்பேன். அட்டாச் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு மார்கழி முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையோட முருகருக்கு வெற்றிலை தீபம்லாம் போட்டு நல்லபடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Thank you so much. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா இல்லையான்றதை மறக்காமல் சொல்லுங்கள்.